கிருஷ்ணகிரி அருகே கழுத்தில் தாலியுடன் பள்ளிக்கு வந்த 9ஆம் வகுப்பு மாணவியை பார்த்து ஆசிரியர்கள் அதிர்ந்து போயினர். குழந்தைகள் நல அலுவலர் விசாரணைக்கு பின்னர் சிறுமியின் பெற்றோர் உட்பட 5 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குழந்தை திருமண விவகாரத்தில் சம்பவத்தின் பின்னணி என்ன?
குழந்தை திருமணங்களுக்கு எதிராக அரசு பல்வேறு அறிவுறுத்தல்களை வழங்கி வருவதுடன் சட்ட நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகிறது. ஆனால் அதனையும் மீறி அறியாமையால் ஆங்காங்கே பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கு திருமணம் செய்து வைக்கும் நிகழ்வுகள் அரங்கேறி வருகின்றன. அப்படி ஒரு சம்பவம்தான் கிருஷ்ணகிரியில் 9ஆம் வகுப்பு படிக்கும் பள்ளி மாணவி ஒருவருக்கு நடந்துள்ளது. மாணவி கழுத்தில் தாலியுடன் பள்ளிக்கு வந்ததைக் கண்ட ஆசிரியர்கள் அதிர்ந்து போயினர். இதுகுறித்து மாணவியிடம் விசாரித்த போது காவேரிப்பட்டணம் பகுதியைச் சேர்ந்த 25 வயது நபருடன் 2 தினங்களுக்கு முன் தனக்கு திருமணம் நடைபெற்றதாக கூறியிருக்கிறார். குந்தாரப்பள்ளி அருகே முருகன் கோவிலில் நடந்த இந்த திருமணத்தில் சிறுமியின் பெற்றோரும் கலந்து கொண்டுள்ளனர். கடந்த சில நாட்களாகவே சிறுமி தனது வீட்டில் விசேஷம் நடைபெற இருப்பதாகவும் அனைவரும் புதிய ஆடைகள் வாங்கச் செல்வதாகவும் கூறி வந்துள்ளார். ஆனால் அந்த விசேஷமே அவரது திருமணம்தான் என்பதை ஆசிரியர்கள் அறிந்திருக்கவில்லை. இதையடுத்து ஆசிரியர்கள் உடனடியாக குழந்தைகள் நல அலுவலகம் மற்றும் சமூக நலத்துறை அலுவலர்களுக்கு தகவல் தெரிவித்தனர். விரைந்து வந்த அவர்கள் மாணவியிடம் விசாரணை நடத்தியதில் 14 வயது சிறுமிக்கு பெற்றோரை திருமணம் நடத்தி வைத்தது தெரிய வந்தது. உடனே கிருஷ்ணகிரி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் குழந்தைகள் நல அலுவலர்கள் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் விசாரணையை தொடங்கிய மகளிர் போலீசார் சிறுமியின் பெற்றோர், திருமணம் செய்த தச்சு தொழிலாளி, அவரது பெற்றோர் என மொத்தம் 5 பேர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.